ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ்னால் அது samosa தான். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? எனக்கு சமோசானா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதில் நிறையா வேலை இருக்கும். அந்த ஷீட்டெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு செய்யவே மாட்டேன். கடைக்கு போவேன், 2 samosa வாங்கி சாப்பிட்டு வந்துட்டே இருப்பேன். சரி, இந்த டைம் வீட்டில் செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னு கடவுள் மேலே பாரத்தை போட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு கோதுமை மாவில் சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதை தின்னா தேய்ச்சி ரெண்டு பக்கமும் லைட்டாக வேகிற அளவுக்கு தோசைக்கல்ல போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா samosa ஷீட் ரெடி ஆகிடும்.
அடுத்து
சமோசாவில் வைக்கிறதுக்கு ஃபில்லிங் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஆனியன், கேரட், கேப்சிகம், மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவல் வந்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துருக்கேன். ஃபைனலாக கொஞ்சம் உப்பும் கருவேப்பிலை மல்லி இலை போட்டோன்னா ஃபில்லிங் ரெடி ஆகிடும்.
சமோசா.
samosa ஷீட்டை ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடித்து ஃபில்லிங்கை உள்ளே வச்சு மாவு பேஸ்ட்டை தடவி க்ளோஸ் பண்ணிடலாம். எனக்கு ஃபஸ்ட்டு மடிக்கிறதுக்கு வரவே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பண்ண பண்ண அப்படியே ஈஸியாக ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் என்ன, சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து ஒரு கப்பு காஃபியோட ஒரு கடி சமோசான்னு ஈவினிங் டைமை சூப்பராக என்ஜாய் பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.